நம்ம வீட்டிலே நல்லா டேஸ்டியான இளநீர் பாயாசம் செய்யலாம். அதுக்கு நான் இன்றைக்கி ஒரு லிட்ரு பால், நல்லா திக்கான பால் எடுத்திருக்கேன். அதில் ரெண்டு சின்ன பேக்கெட் பால் பவுட்ரு நல்லா மிக்ஸ் பண்ணி நல்லா கொதிக்க விடுங்க. நல்லா கொதிக்கட்டும். நல்லா கொதிச்சதுக்கப்புறமா தேவையான அளவு சர்க்கரை சேர்த்துக்கோங்க. அதுக்கு அடுத்தது கொஞ்சமாக ஏலக்காய் பவுடர் சேர்த்து நல்லா கொதிக்க வைங்க. அதுக்குள்ளே இந்த இளம் தேங்காவை சின்ன சின்னதாக கட் பண்ணி போட்டு ஒரு டம்ளர் இளநீர் ஊற்றி அரைச்சி எடுத்துக்கோங்க. அதுக்கப்புறம் இன்னொரு டம்ளர் இளநீரை வச்சு நல்லா மிக்ஸ் பண்ணி வச்சுக்கோங்க. நீங்கள் தேங்காய் தண்ணி இன்னும் வேணும்னாலும் சேர்த்துக்கலாம். அதுக்குள்ளே நமக்கு அங்கே பால் நல்லா கொதித்து வந்திருக்கும். நல்லா கட்டியாக வர ஸ்டேஜில் அதை இறக்கி நல்லா ஆற விட்டுறலாம். ஆறுனதுக்கப்புறம் நம்ம அரைச்சி வச்சுருக்க அந்த தேங்காவையும் பாலையும் மிக்ஸ் பண்ணி சாப்பிட்டா நல்லா டேஸ்டியான இளநீர் payasam ரெடி. நீங்கள் இந்த பாலுக்கு பதில் தேங்காய் பால் சேர்த்திங்கன்னா இன்னும் நல்லா டேஸ்டியாக இருக்கும். உங்களுக்கு பிடிச்சிருன்னு நினைக்கிறேன். பிடிச்சிருந்தா இதே மாதிரி செஞ்சு பார்த்துட்டு எனக்கு லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள், மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். Thank you.